டைட்டானிக் பட நடிகர் உயிரிழப்பு. டைட்டானிக் படத்தில் கப்பல் கேப்டனாக நடித்த பிரபல நடிகர் பெர்னார் அட்ஹில் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். 79 வயதானவர். டைட்டானிக் படத்தில் எட்வர்ட் ஜான் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். லார்ட் ஆப் the rings உள்ளிட்ட டங்களிலும் அவர் நடித்துள்ளார். அவர் உடல் நலக்குறைவால் உயிரிழந்ததாக டைட்டானிக் படத்தில் இணைந்து நடித்த பார்பாரா டிக்சன் தனது சமூக வலைதளங்களில் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சூர்யாவுடன் 4 படத்தில் நடிக்க விரும்பும் நடிகை. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் நடிகை ஆத்யா பிரசாத் தெரிவித்துள்ளார். தமிழில் மிகவும் பிடித்த நடிகர் சூர்யா எனக் கூறியவர் 4 படங்களாவது அவருடன் இணைந்து நடிக்க வேண்டும் என்று விரும்புவதாகவும் கூறினார். மலையாளத்தில் அடுத்தது 4 படங்களில் நடித்து முடித்துள்ளார். அவர் தமிழில் அவர் நடிப்பில் உருவாகியுள்ள 13 படம் விரைவில் திரைக்கு வர உள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு தொந்தரவு அச்சம் ஏற்படாது. இ-பாஸ் முறையில் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த தொந்தரவும் அச்சமும் ஏற்பட வாய்ப்பில்லை என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு சிரமம் இல்லாத வகையில் ஊட்டி கொடைக்கானலுக்கு வரும் வாகனங்களை முறைப்படுத்தவே இந்த நடைமுறை என குறிப்பிட்டுள்ள அரசு உள்நாட்டு பயணிகள் மொபைல் எண் மூலமாக வெளிநாட்டு பயணிகள் இமெயில் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் என தெரிவித்துள்ளது.